ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு எறா தொக்கு ப்ரான் மசாலா செய்கிறத பற்றி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இது. அதுக்காக ப்ரானை வாங்கி நல்லா நடுவில் உள்ள குடலெல்லாம் டீவைன் பண்ணி எடுத்துக்கிடுறோம். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு உரசு உரசுன்னு உரசி கழுவிட்டணும். கழுவுனா நல்லா சுத்தமாயிரும், வெள்ளை வெள்ளையேர்னு ஆயிரும். இப்போ இந்த ப்ரான் கூட நம்ம வந்து நல்லா ஊற வைக்கிறதுக்காக வத்தல் தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிடலாம். நல்லா வத்தல் தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா ஒரு வாசனை வரும். அதையும் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கிடணும். ஊற வச்சுட்டு நம்ம வந்து இப்போது ப்ரான் மசாலா எறா தொக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்காக சட்டியில், மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், அந்த நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டு பொரியவும் ஒரு 300 350 சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கணும். போட்டு அது நல்லா வதங்கும் பார்த்திங்களா. அதுக்காக உப்பு போட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கிடணும், சீக்கிரமாக வதங்குறதுக்காக. இப்போ ஒரு 3 தக்காளி பழத்தையும் நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வரணும். அதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வச்சா தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் நல்லா குழைய வந்துடும். இந்த ஸ்டேஜ் வரணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூடு ஒரு 2 ஸ்பூன் அரைச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விடணும். பாருங்கள், இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படியே சோறில் போட்டு சாப்பிட்லாம். இது ப்ரான் போடுறதுக்கு முன்னாடி கூட இப்படி சாப்பிட்லாம். இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். வத்த பொடி, சீரக பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், மற்றதெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச நம்ம ஹீரோ ப்ரானையும் சேர்த்துக்கலாம். இறாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கிண்டி விடணும். மண் சட்டியில் வைக்கிறதே ஒரு தனி மணம்தான். அதுலேயும் சின்ன வெங்காயம் போட்டு இந்த மசாலாலாம் சேர்த்து செய்கிறது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ரான் தொக்கு. இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ ப்ரான் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் அப்படி திறந்து வச்சு கொதிக்க விடலாம். உப்பு உரைப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடணும்.
இப்போ கொஞ்சம் மூடி போட்டு வச்சோம்னா எண்ணெய் தெளிஞ்சு வரும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி வச்சுக்கணும். இப்போ திறந்தா நமக்கு ப்ரான் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சுட சுட சோறில், சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ரான் தொக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.